நூற்றி ஏழாவது நாளில் இருக்கிறோம். Haputale யில் இருக்கிற அதிசம் பங்களோவுக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த ட்ரெயினில் ஒரு பெட்டியில் வந்துட்டு ஓப்பனாக இருக்கும், நீங்கள் வியூவை ரசித்தபடி போய்க்கொள்ளலாம். மொட்டை மாடியில் பார்க் பண்ணியிருக்கு வாகனம். ஸ்ப்ரிங் வேலியில் இருக்கிற டீ ஃபேக்ட்ரி. பாய் அண்ணா. Okay okay, bye bye bye. Video ஆரம்பத்தில் வேன் செய்கிறதுலேருந்தே பார்க்குறாரு. உங்களோட சிலையுமே வந்துட்டு இந்த இடத்துல வச்சிருக்கீங்க. பழைய காருமே இருக்குது பாருங்கள். இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு டீ பிளான்டர் இருக்கார். ஸோ பண்டாரவெல டவுனுக்கு வந்துட்டோம். கிளாஸ் எம் சிக்ஸ் எழுநூற்றி எண்பத்தி ஏழு. இங்கேருந்து அந்த மலையடி வாரம் வரைக்குமே அப்படியே சமதரமாய் தான் தெரியுது. நன்றி.
හොඳයි හොඳයි
Call okay, any time you can call us. உள்ளுக்கு வந்துட்டு மொத்தமாக இருபத்தஞ்சு அறைகள் இருக்குது. ஆனால் வெளியில் அப்படியே பூந்தோட்டங்கள் எல்லாம் இருக்குது. கீழே வந்துட்டு தேயிலை செடி, மேலே அப்படியே அதில் வியூவை பார்த்துக்கொண்டு டீ குடிக்கிறோம். அப்படியே கீழே ஃபுல்லாக வியூ பாயிண்ட். ஸ்ப்ரிங் வேலி பண்டன்னு சொல்லி கூகுள் மேப்பில் போட்டிருக்கு. எப்படி இருக்குது மேலே ஓடு எல்லாம் போட்டு. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கி எங்களுடைய இலங்கை சுற்றிய நூற்றி இருபது நாட்கள் கொண்ட பயணத்தில் இன்றைக்கி நூற்றி ஏழாவது நாளில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு கிழமை இருக்குதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஒரு கிழமையில இந்த ட்ரிப் வந்து முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு நாங்கள் ஏதாவது ஒரு பெரிய ட்ரிப் போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட அது நீங்கள் அடுத்தடுத்த இதுகெல்லாம் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நாங்கள் Badulla யில் இருந்துட்டு, அதாவது நாங்கள் இப்போ Badulla யில் இருக்கிற டவுன்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறோம். எல்லைக்கும் Badulla க்கும் இடையில இருக்கிற ஹாலி எல்லைன்ற இடத்துல தான் நாங்கள் இவ்வளோ நாளும் இருந்த நாங்கள். ஸோ குமார் அண்ணையோட இன்னொரு வீடு. ஸோ அந்த இடத்துல நின்று நாங்கள் நின்றுட்டு இன்றைக்கு நாங்கள் அடுத்த இடத்த நோக்கி போக போகிறோம். ஸோ எங்கே போகிறோம், என்னென்ன எல்லாம் செய்கிறோம், என்ன மாதிரி விலை விவரங்கள் இருக்குது, நீங்கள் வந்தால் எந்தெந்த இடங்கள் சுற்றி பார்க்கலாம், ஸோ எல்லா விஷயமுமே எங்களோட வீடியோவில் இருக்கும். ஸோ மறக்காமல் அதுக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நீங்கள் எங்களுடைய அடுத்தடுத்த வார வீடியோக்களை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்துட்டு இந்த கூகுள் மேப் லிங்க் வந்துட்டு, ஸோ இதை சொல்லியே ஆகணும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்கள், நாங்கள் இது வரைக்கும் போனது, போகாத இடங்கள், இனி போக போகிற இடங்கள் எல்லாமே வந்து கூகுள் மேப்பில் பின் பண்ணி வச்சிருக்கிறேன். அதாவது நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அந்த கூகுள் மேப் லிங்க் வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னால் திரையில் தெரிகிற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு ஹாய் மேப்னு போட்டுக்கொள்ளுங்க. இயலுமான வரைக்கும் கணக்கு மெசேஜ் வருது, நானும் தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கிறேன். அப்படி யாரையாவது மெசேஜ் விடுபட்டிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. திருப்ப நீங்கள் ஹாய் மேப்னு போட்டிங்கன்னா உங்களோட மெசேஜ் மேலே வந்துட்டு நான் கட்டாயமாக அனுப்பி கொள்ளுவேன். அந்த மேப்பில் ரெண்டு லிங்க் வரும். அந்த ரெண்டு லிங்கே மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களோட கூகுள் மேப் வந்துட்டு அப்டேட் ஆயிரும். நீங்கள் இலங்கைக்கு ஏதாவது ஒரு பட்சத்தில் வர்றீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு எல்லையில் நிற்கிறீங்கன்னா எல்லையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களும் உங்களுக்கு காட்டும். ஸோ இதே மாதிரி மறைஞ்சிருக்கிற விஷயங்கள் எல்லாமே மார்க் பண்ணியிருக்கலாம். சரி, இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் வெளிக்கிடுவோம். நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கால அப்படியே வயல்வெளி. ஸோ இந்த வயல்வெளியோட சின்ன மலைத்தொடர். இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் ஹாலி எல்லை, அங்கால Badulla. நாங்கள் இந்த பக்கமாக போனோம்னு சொன்னால் எல்லை. ஸோ நாங்கள் அப்படியே இந்த இடத்துலேருந்து எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். பதினேழாவது நாள் இனிதே ஆரம்பமாகுது. ஓகே, வேனை வந்து நாங்கள் அப்படியே ரிவர்ஸ் எடுக்கிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பிளைண்ட் ஸ்பாட் மாதிரி, அங்கேருந்து வாகனங்கள் வேகமாக வரும். ஸோ டக்குன்னு இதில் எடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து இடிச்சிருவினம்.
Uncle bye, நன்றி.
සන්තෝෂයි, හොඳයි, හොඳයි හිටියා.
Call okay, any time you can call us.
ආ හා call.
Okay Hari, thank you.
හරි හරි.
Uncle வந்துட்டு பயங்கரமாக எங்களை கவனித்து கொண்டவர். கிட்டத்தட்ட என்ன ஒரு உபசரிப்புன்னா நாங்கள் இது வரைக்கும் பார்க்காத மாதிரி உபசரிப்பு. இப்போ சாப்பிட்றோம்னு சொன்னால் டக்குன்னு சுடு தண்ணி எடுத்து வந்துடுவார். ஸோ இப்படி கிணவேர் உபசரிச்சிருக்கணும். இருந்தாலும் அங்களுமே மறக்க முடியாத ஒரு ஆள். ஸோ நல்லா இருந்தது. அவர் நேற்றே சொன்னவர், நீங்கள் போனால் பிறகு தனிமையாக இருப்பேன்னு சொல்லி. என்ன இந்த வீட்டை வந்துட்டு இந்த அங்கிள் தான் பார்த்துக்கொள்கிறார். ஸோ இவர் இங்கே தான் இருக்கிறார். பக்கத்தில் அதுதான் அங்கிள்ட வீடு. ஸோ அதில் தெரிகிறது. ஸோ கட்டாயமாக மிஸ் பண்ணுவாருன்னு சொல்லி நேற்று இரவே கவலைப்பட வலிக்கிட்டார். ஸோ விடிய ஒரு மாதிரி கதைச்சு நாங்களும் அப்படியே இதுலேருந்து வலிக்கிறோம். சரி, அப்படியே இதுலேருந்து நாங்கள் எங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்போம். போய்கொண்டிருக்கிறோம். குமாரனையும் சந்திச்சுட்டு அப்படியே நாங்கள் வலிக்கிடுவோம்னு சொல்லி.
කොචින් எனக்கு செட் ஆகுமா?
சரி, நாங்கள் அப்படியே வந்துட்டோம். சின்னாக்கள் வந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டினோம். இன்றைக்கு இதில் இருந்துட்டு நாங்கள் அப்படியே வெளிக்கிட போகிறோம். குமார் என்ன சொல்கிறார், இன்றைக்கு நின்றுட்டு போகட்டாம். குமார் என்ன இன்றைக்கு எங்களை இஞ்சியே தங்க வைக்க போகிறேன்.
அது மாதிரி ஆபரணையும்
சரி, இப்போ நாங்கள் குமார் அண்ணா வீட்டிலேருந்து நாங்கள் அப்படியே வெளிக்கிட போகிறோம் Haputale நோக்கி. அண்ணா வந்துட்டு இன்றைக்குமே நிற்க சொல்கிறார். ஆனால் நாங்கள் இன்னொரு நாள் கட்டாயமாக வாரோம், ஓகேவா? சரி, பாய் அண்ணா. Okay okay, bye bye bye. சரி, இதுலேருந்து நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். தெமோதரை நோக்கி நாங்கள் போக போகிறோம்.
சரி.
Haputale வந்துட்டு நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் காட்டுது. தெமோதரை போகிறதுக்கு நாங்கள் அன்னைக்கு எல்லை போன வழியாலேயும் போய்க்கொள்ளலாம், இந்த வழியாலேயும் போய்க்கொள்ளலாம். இந்த பெட்ரோல் ஷெட் இந்த இதால் நாங்கள் அப்படியே திருப்பி தெமோதரை போயிட்டு நாங்கள் அப்படியே Haputale போக போகிறோம். நாங்கள் வளமையாக போகிற ரூட் வந்துட்டு வேறு ரூட். ஆனால் இது வந்துட்டு ஒரு மலையோட சேர்ந்து அப்படியே போகுது. இந்த ஸ்ப்ரிங் வேலி இருக்குது தானே, ஸ்ப்ரிங் வேலி என்ற இடத்தால போகிறோம். அதாவது நல்ல மலை ஸ்ப்ரிங் வேலின்னு சொல்கிற அந்த ரூட்டால் தான் போகிறோம். இதில் பழைய டீ ஃபேக்ட்ரி எல்லாம் இருக்குது உடஞ்ச நிலையில். ஸோ போய் பார்த்துட்டு அதை போகிற வழியில் அப்படியே பார்த்து கொண்டே போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது ஜெயகாந்த் அண்ணன் இருக்கார் எங்களுக்கு கதிர்காமம் மற்ற இடங்களில் எல்லாம் உதவி செஞ்ச அண்ணா. அவர் வந்துட்டு மஸ்கெலி அங்கெல்லாம் உதவி செஞ்சவர். ஸோ அந்த அண்ணா அந்த இடம் வந்துட்டு ஸ்ப்ரிங் வேலி தான். ஸோ எதிர்பாராத விதமாக இந்த பக்கத்தாலே போகக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து ஸ்ப்ரிங் வேலிக்கு வந்துட்டோம் போல். இதில் கொட்டகடை பாலம்னு சொல்லி போட்டிருக்கு, கல் பாலம் வந்து மேப்பில் போட்டிருக்கு. ஸோ இதுக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் எல்லாமே இருக்குது, ஸ்ப்ரிங் வேலி மகா வித்தியாலயம் எல்லாம். ஸ்ப்ரிங் வேலிக்குள்ளே நாங்கள் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். நல்லா இருக்குது இந்த பகுதிகள். இப்போ புதுசாக ரோட் போட்டிருக்கணும். அங்கங்கே பழைய ரோட்டுகள் இருந்தாலும் கனடங்களில் புது ரோட்டுகள் போட்டிருக்கணும்.
கீழே வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக தேயிலை செடிகள்லாம் இருக்குது. இங்கால கீழே வந்துட்டு வீடுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நல்லா இருக்குது இந்த இடத்துல. மற்றது இதில் முன்னுக்கு தெரியுது பாருங்க, இதில் வந்துட்டு ஒரு பழைய டீ ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. ஸோ ஸ்ப்ரிங் வேலியில் இருந்த பழைய டீ ஃபேக்ட்ரி. இந்த பக்கமெல்லாம் தேயிலை கொழுந்துகள் தான். இதால் பஸ்ஸுமே போய் வந்தது, பஸ் ரூட் தான் போல் இதுவும். இது அப்படியே டெமோ தர அந்த நாங்கள் போகிற இடத்துக்கு போய் ஜாயின் பண்ணிவிடும். பழைய டீ ஃபேக்ட்ரி எப்படி இருக்குது பாருங்க, உடைஞ்சு சிதைவடைந்த நிலையில் இருக்குது. ஸ்ப்ரிங் வேலியில் இருக்கிற டீ ஃபேக்ட்ரி பழங்காலத்தாக இருக்கும், இப்போ உடைஞ்சு செயலிழந்த நிலையில் இருக்குது. பெருசாக அதிகளவாக வாகனங்கள் இதுக்குள்ளால வந்து போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கேல. சும்மா ஒன்று ரெண்டு வாகனங்கள் வருது போகுது. சின்ன ரோட் தானே, ஒரு வாகனம் தான் போகலாம் பாருங்க. ஸ்ப்ரிங் வெளியை கடந்து நாங்கள் அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, வீதியில் அந்த பாறையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதில் தெரியுதா, பாறை வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஷேப்பில் இருக்குது. இந்த பக்கமாக அப்படியே மலை தொடர்றேன், இந்த வலக்கை பக்கமாக அப்படியே பள்ளத்தாக்கு மாதிரி. நாங்கள் அப்படியே ஸ்ப்ரிங் வேலி போகிற இடத்துல அந்த ஸ்ப்ரிங் வேலி பண்டுன்ற ஒரு இடம் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு இடத்த பார்த்து நாங்கள் இந்த வளைவோடு சேர்ந்து நல்லா இருக்குது. கீழே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பள்ளத்தாக்கு, கீழே விவசாயம் எல்லாம் செய்யணும். அதே நேரத்தில் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கீழே வந்துட்டு பெரிய ஒரு சமதரை இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த பெண்டோட கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கீழே நல்லா அழகாக இருக்குது. கீழே விவசாயம் எல்லாம் செய்யணும், ஒன்று ரெண்டு வீடுகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கேருந்து அந்த மலை அடிவாரம் வரைக்குமே அப்படியே சமதரமாய் தான் தெரியுது. திடீரென்று இப்படி ஒரு இடத்தையும் பெருசாக நான் பார்க்கல இது வரைக்கும். வர்ற வழியில் அந்த மலை உச்சிலேயும் வடிவாக தேயிலை தோட்டங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ அடுத்தது வந்து ஸ்ப்ரிங் வேலி பண்ட் வரும், அதையும் பார்த்துட்டோம்னு சொன்னால் அப்படியே நாங்கள் போய்க்கொள்ளலாம். நாங்கள் இப்போ கடந்து வந்த பகுதியெல்லாம் கோட்டகோடன்னு சொல்கிற ஒரு பகுதி தான். கோட்டகோடன்னு தான் போட்டிருக்கு கூகுள் மேப்பில். இனி தான் ஸ்ப்ரிங் வேலி மெயின் ஏரியாக்கே போக போகிறோம். நல்லா இருக்குது இந்த இடங்கள், அழகாக இருக்குது. வித்தியாசமான ரோட்டில் வந்தது கொஞ்சம் எங்களுக்கும் வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. இதில் பாருங்க, போகிற வழியில் ஒரு கோயிலுமே இருக்குது.
கல்லாறு சித்தி விநாயகர் கோயில்னு சொல்லி போட்டிருக்கு. இதில் ஸ்ப்ரிங் வேலி பண்டுன்னு சொல்லி கூகுள் மேப்பில் போட்டிருக்கு. குளம் இருக்குமென்னு பார்த்தோன்னா இதுக்கு இங்கால தான் இருக்குது போல். இந்த பாருங்க, ஸ்ப்ரிங் வேலி குரூப்னு சொல்லி போட்டு இந்த எஸ்டேட் இந்த பேர்கள் ஃபர்ஸ்ட் டிவிஷன் செகண்ட் டிவிஷன் அப்படின்னு எல்லாம் போட்டிருக்கணும்.
ஒரு ஊராடா ஸ்ப்ரிங் வழி என்ன
கொஞ்சம் பாருங்க, கீழே சின்னனா ஒரு ஆறு ஓடு இருக்கு போல்.
ஸ்ப்ரிங் வழி என்ன
மழை இல்லை போல், அதால் தண்ணி பெருசாக ஓட இல்லை.
ஒருவனை நிலையும் வெயிலும்
ஸ்ப்ரிங் வேலியில் இருக்கிற அந்த கிளாக் டவர் அந்த இடத்த கழிஞ்சு போய் கொண்டிருக்கிறோம். நல்லா இருக்கு. ஒரு சின்ன ஊர், அந்த பழங்காலத்தில் எப்படி எல்லாமே இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஊரை பார்க்க கிடைச்சது, சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா இது கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு, நல்ல அழகாக இருக்குது இந்த இடங்கள். ஒரு வில்லேஜுக்கு போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது இந்த இடத்தால போய்க்கல.
ஆமாடா, ஒருத்தன் அந்த காணியா இருந்தது. அதான் அந்த
நாங்கள் இப்போ தெமோதர ரயில்வே ஸ்டேஷன் அடிக்க வந்துட்டோம். ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு கொஞ்சம் அழகான ரயில்வே ஸ்டேஷன். அதே நேரத்தில் இதில் இருக்கிற இந்த ட்ரெயின் தான் வந்துட்டு அந்த ஸ்பெஷல் ட்ரெயின். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயினில் ஒரு பெட்டியில் வந்துட்டு ஓப்பனாக இருக்கும், நீங்கள் வியூவை ரசித்தபடி போய்க்கொள்ளலாம். அதே நேரத்தில் உள்ளுக்கு வந்துட்டு இந்த மியூசிக் மாதிரி பாடுறது, கிட்டார் வாசிக்கிறது, இப்படியான விஷயங்கள் வந்துட்டு இந்த டூரிஸ்ட்டை கவர்றதுக்கு ஏற்ற மாதிரி செய்வினம். ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷனையும் அப்படியே காட்டிட்டு போகலாம்னு சொல்லி. ஸோ நாங்கள் மற்ற ரூட்டால் வந்திருந்தால் கொஞ்சம் ஈஸியாக வந்திருக்கலாம். இது வியூவை பார்த்துட்டு அழகாக ரசித்து வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பழைய இது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிளாஸ் எம் சிக்ஸ் எழுநூற்றி எண்பத்தி ஏழு பழைய டீசல் இன்ஜின் தான். ஆனால் சிங்கப்பூரில் இருக்கிற மெட்ரோவை அடிக்கவே முடியாது, அவ்வளோத்துக்கு நல்ல மெட்ரோ. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா பீக்கான டைமில் ட்ரெயின் வந்து கொண்டே இருக்கும். அந்த சிங்கப்பூரில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்குமே போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு நல்லா பிடிச்ச விஷயம் அங்கே உள்ள மெட்ரோ தான். ஸோ எங்கள்கிட்ட ட்ரெயின் எல்லாமே கொஞ்சம் பழைய ட்ரெயின் தான் இப்போவுமே பாவிக்கணும். ஸ்ரீலங்காவில் எலக்ட்ரிக் ட்ரெயினே நம்ம வரையில் எல்லாமே டீசல் தான். நல்லா இருக்குது இந்த ரயில்வே ஸ்டேஷன். இதில் பின்னுக்கு அந்த ஓப்பனான இடம் வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் நின்று ட்ரெயினில் வியூவை ரசித்தபடி போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மியூசிக் எல்லாமே ப்ளே பண்ணினோம், நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஸோ நைனாச் பிரிட்ஜால் இது கடந்து போகும். மற்ற தொங்கல்பட்டியில் அந்த வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கும். சின்ன ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க.
இந்த ரயில்வே ஸ்டேஷனை நாங்கள் வேனை விட்டுட்டு வர்றதுக்கு முன்னே கணக்கு பேர் வெளிநாட்டுக்காரரெல்லாம் வந்து பார்த்துட்டு போனவ. இதில் பாருங்க, இந்த பக்கம் எல்லை, அந்த பக்கம் உடுவரை. இப்படி இருக்கு மேலே ஓடு எல்லாம் போட்டு. தெமோதர ரயில்வே ஸ்டேஷன் பின்னுக்கு இதில் அந்த வியூவை பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி அடித்து வச்சிருக்கணும். நாங்கள் அப்படியே மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். மெயின் ரோட்டால் அப்படியே ஏறி வந்துட்டோம். இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லைக்கு போய் கொள்ளலாம். நாங்கள் எல்லைகளால் அப்படியே திரும்பாமல் நாங்கள் பண்டாரவளை நோக்கி எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இதே வந்துட்டு மெயின் ரோட்டால் நீங்கள் வாரதாக இருந்தால் உங்களுக்கு இலகுவாகவே நாங்கள் வந்த இந்த தெமோதரைக்கு வந்து கொள்ளலாம். நாங்கள் இப்படியே சுற்றி அடித்து ஒரு ஒரு இடங்களாக பார்த்து கொண்டு நாங்கள் வந்த நாங்கள் அதால் கொஞ்சம் நேரம் போயிட்டு இருந்தாலுமே நல்லா இருந்தது வியூ அது எல்லாமே. ஸோ இந்த பாதையால் மெயின் ரோட்டால் நீங்கள் வந்துருந்தீங்கன்னா Badulla யில் இருந்துட்டு இந்த தெமோதரை வாரது வெகு இலகுவாக வந்து கொள்ளலாம். கார்பெட் ரோட் நல்ல ரோட்டாக இருந்தது. ஸோ இதால் அப்படியே நாங்கள் பண்டாரவளை டவுனுக்கு வந்துட்டோம். பண்டாரவளை டவுன்லேருந்து Haputale வந்துட்டு பதினோரு கிலோமீட்டர் காட்டுது. கொஞ்சம் பெரிய டவுனாக தான் இது இருக்குது. பெரிய பெரிய கடைகள், பெரிய பெரிய மாடி கட்டிடங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லையில் இருந்துட்டு சரியான பக்கத்தில் தான் இந்த பண்டாரவளை டவுன். பண்டாரவளை பஸ் ஸ்டாண்ட், இதுக்கு பக்கத்தில் தான் ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது.
மரண
பெரிய ஒரு டவுனாக தான் இருக்குது. இதில் பாருங்கள், மத்திய பஸ் நிலையம் பண்டாரவளைன்னு சொல்லி போட்டிருக்கு.
பண்டார பண்டார டவுன்ல அதுல கொஞ்சம் தள்ளி கொழும்பு ரோட்ல போட்டாங்க, தள்ளி நிப்பாட்டுவாங்க. மேல
மேலே வந்துட்டு அதில் தெரிகிறதான் பண்டாரவளை ரயில்வே ஸ்டேஷன்.
அந்த ரோட லிப்டன்சி போடுவாங்க. அதான் அந்த ரோடு
இதில் மேலே வந்துட்டு லிப்டன் சீட் இருக்குது. ஸோ அந்த லிப்டன் சீட்டில் வந்துட்டு அந்த லிப்டன் என்ற அவர் வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த தேயிலை கொழுந்துகள் அதுகள் எல்லாமே கொண்டு நட்டு பெரிய ஒரு எஸ்டேட்டாக வச்சுருந்தவர். ஸோ அவர் வந்துட்டு அந்த இடத்துலேருந்து தான் அந்த எஸ்டேட்டையே பராமரிப்பார். அதாவது அந்த இடத்துல இருந்துட்டு பார்த்து கொள்ளுவார். ஸோ அவர் இருந்த பிறகு அவர் இருந்து பார்த்த அந்த கல்லுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்னனா அவருடைய உருவ சிலை எல்லாமே வச்சிருக்கணும். அந்த இடத்துலேருந்து பார்த்தா கணக்க மாகாணங்கள் எல்லாமே தெரியும். ஸோ கீழே இந்த ஹம்பாந்தோட்ட சைட்லேருந்து அப்படி சுத்தவர இருக்கிற எல்லா மாகா மாகாணங்களும் அழகாக தெரியும்னு சொல்லுவினோம்.
மாவட்டம்
ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போகிறேன்டா கிட்டத்தட்ட நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் காட்டுது. மெல்லிய ஒடுங்கலான பாதைகள் தான் மேலே போக போக வரும்.
நீ எங்க நிப்பாடலாம் மரம் நிழலா இருக்கு, நிழலான இடத்தை பார்த்து நிப்பாட்டு.
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயமாக அந்த இடத்துக்கு போய்க்கொள்ளுங்க.
நாங்கள் கடைசியாக வந்துட்டு Haputale வந்துட்டோம். Haputale வந்துட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு மீட்டர் உயரம், நுவரெலியா வந்து ஆயிரத்தி எண்ணூறு. ஸோ கொஞ்சம் மேலே வந்த உடனே அப்படியே குளிர வலிக்கிட்டுது லைட்டாக. வெயில் அடித்தாலுமே அந்த காற்றுல கொஞ்சம் குளிர்தன்மை இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆனா அவர்
டியத்தலாவிலையும் இதுக்கு பக்கத்தில் நாங்கள் வார வழியில் கொஞ்சம் தூரம் முன்னுக்கு போனோம்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் டியத்தலாவில என்ற அந்த மலையுமே இருந்தது. இப்போ Haputale யில் இந்த அதிசன் பங்களோ இருக்குது. ஸோ அதிசன் பங்களோவையும் நாங்கள் பார்த்துட்டு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
யூடியூப் சேனல்
ஸோ இன்றைக்கு நாங்கள் இங்கே தான் நாங்கள் நிற்க போகிறோம் Haputale யில்.
மேலே
வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இங்கால எல்லாம் படக்கடை இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கு.
என்ன மச்சான்?
இது வந்துட்டு Haputale டவுன்.
ஆனா இங்கால பாத்தீங்கன்னா போக்குவரத்து எல்லா இடமும் டிராபிக் போலீஸ் நிக்கணும்.
அடிசன் அடிசன்
மேல் மலை உச்சியிலே இருக்குது இந்த டவுன்.
கரையில இருந்து பார்த்தா தெரியும் நல்ல வியூ இது.
அப்படியே இந்த உச்சி இதால் திரும்பிக்கல ரோட்டில் பாருங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது.
சரியா ரோட்டை பார்த்து கொஞ்சம் இடம் தெரியும்.
ஸோ அப்போ உங்களுக்கு விளங்கும் இது எவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம்னு சொல்லி.
செம்ம ஏரியா இது. இந்த இடம்
நல்ல உயரமாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே கீழே ஃபுல்லாக வியூ பாயிண்ட், டவுனோடையே இந்த வியூ பாயிண்ட் இருக்குது.
கொஞ்சம் மாவட்டங்கள் தெரியும். இருந்து பார்த்தா இதுதான் தெரியும். இதுதான் அந்த வியூ. அருகாமையெல்லாம் தெரியும். ஓ சட்டப்படி இருக்கு. கொஞ்சம் வெளிச்சமா இருந்தா கொஞ்சம் இடம் தெரியும்.
எல்லா இடத்தையும் விட வித்தியாசமாக இந்த இடங்கள்ல பாருங்கள், போலீஸார் வந்து கடமையில் இருக்கிறத இந்த நேரத்துலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த மேல் ரோட்ல பார்க் பண்ணிட்டு வரோம். இல்ல நீ அங்க மேல தானே போகணும்.
மேலேயா போகணும்.
ஓ எடிசன் பங்களாக்கு மேல.
நாங்கள் Haputale டவுனில் சாப்பிட்டு போகலாம்னு சொல்லி அப்படி Haputale டவுன்லேயே வாகனத்தை பார்க் பண்ணிட்டோம். நல்லா இருக்குது. இந்த வெயில் எவ்வளோ தான் இதனாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல குளிர்தன்மையாக இருக்குது. இந்த நிழலுக்கு எல்லாம் மறைக்க பயங்கர குளிர்மையாக இருக்குது. இரவுக்கு இப்படி நல்ல குளிராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது கொழும்பு வந்துட்டு இதில் இருந்து நூற்றி எண்பத்தொம்பது கிலோமீட்டர் தான் காட்டுது. அப்படியே இதில் இருந்துட்டு வியூவை காட்டுறேன்னு நீங்கள் வியூவை பார்த்துக்கொள்ளுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கீழே அதுல எல்லாம் ஹோட்டல்ஸ் இருக்குது போல். நுவரெலியாவோட அப்படிக்க வர நானூறு மீட்டர் தான் வித்தியாசம் உயரத்தில் கடல் மட்டத்திலேருந்து. இங்கே பாருங்க, வீடு மொட்டை மாடியில் ஒரு ஆள் வந்து பார்க் பண்ணியிருக்கிறார். உண்மையிலேயே அது ரோட் மட்டத்துலேருந்து நேராக தான் இருக்குது. ஆனால் வீடு வந்து கீழே இருந்து வருது, மொட்டை மாடியில் பார்க் பண்ணியிருக்கு வாகனம். பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு மொட்டை மாடிக்கு மேலே வந்துட்டேன். இது வந்துட்டு அப்படியே ரோட்டுண்ட மட்டத்தோடய இருக்குது. வாகனத்தை வந்து பார்க் பண்ணியிருக்கணும். பார்க்க நார்மலாக இருக்கா, ஆனால் கீழே வந்து மொட்டை மாடி, கீழே அந்த பக்கத்தால் அப்படி வியூ தெரியுது. காட்டுற வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி முழு வியூவுமே அப்படியே தெரியுது. எப்படி இருக்குன்னு பாருங்க மேலேருந்து பார்க்க. அப்படியே டவுனில் சாப்பிட்டுட்டு நாங்கள் Adhisam banglow போகிற ரோட்டால் அப்படி ஏறி போய் கொண்டிருக்கிறோம். Adhisam banglow போயிட்டு அங்கே எப்படி இருக்குது, என்ன மாதிரி இப்போ இருக்குது என்ற எல்லா விஷயத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பழங்காலத்து ஒரு ஒரு பங்களோ தானே அது. பயங்கர ஏத்தமான ரோடு அது.
போகிற ரூட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த Adhisam banglow தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் உயரமான ரூட் தான். Haputale டவுனில் இருந்துட்டு இப்படி மேடு மாதிரி ஒரு இதால் அப்படியே வந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது இதுக்கு தாண்டி போய்க்க டெவில் சீட்டுன்னு சொல்லி இன்னொரு இடமுமே இருக்குது. ஸோ இந்த ரூட்டில் வந்துட்டு இந்த பெரிய பஸ்ஸுகள் இருக்குது தானே, அதுகளெல்லாம் வரையலான்னு சொல்லி போட்டிருந்தது. ஸோ எங்களை வேன் வழியாக கொண்டு போகலாம். ஒரு வாகனம் தான் போகக்கூடிய மாதிரி இட வசதி இருக்குது. நாங்கள் அப்படியே அதிசம் பங்களோக்கு வந்துட்டோம். இதில் அதிசம் மொனாஸ்ட்ரி என்று போட்டிருக்கு.
ஐம்பது ரூபா நூறுரூவா
ஸோ என்ன மாதிரி டிக்கெட் இல்லைன்றதை சொல்கிறேன். கீழே பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் ஒரு வாகனத்துக்கு முந்நூற்றம்பது வாங்கினோம். இதில் போட்டிருக்கு பாருங்க, பெரியவர்களுக்கு நூறு, அஞ்சு தொடக்கம் பத்து வயசு உள்ளாக்களுக்கு ஐம்பது ரூபா. நான் ஸ்ரீலங்கன்ஸ் இருக்காங்க தானே, ஃபாரினர்ஸ், அவங்களுக்கு ஐநூறுரூவா. ஸோ நான் ஸ்ரீலங்கன் சில்ட்ரன்ஸுக்கு முந்நூறுரூவா.
நாண்டி ஆயிட்டான் இவன்.
இதில் பார்த்தீங்கன்னா அதிசம்மன் சொல்லி போட்டிருக்கு. ஸோ நாங்கள் உச்சரிக்க வேறு மாதிரியெல்லாம் உச்சரிக்க வலிக்கிட்டுறோம். ஸோ இதில் அந்த படத்தை போட்டு அதில் டிக்கெட் போட்டிருக்கணும். சொல்லுக்கு நல்லா இருக்கும், போயிட்டு பார்ப்போம்.
அதுல அந்த ஹீட்டர் இருந்தா இப்ப
நல்ல அழகான ஒரு இடம். இதே மாதிரி லிட்டில் இங்கிலாண்டும் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா லிட்டில் இங்கிலாண்டுக்கு போய்க்கொள்ளுங்க. நாங்கள் நுவரேலியாவில் வாத்திருப்போம் தானே. ஸோ அந்த லிட்டில் இங்கிலாண்டும் நல்ல அழகாக இருக்கும். உள்ளுக்கு இங்கிலாந்து மாதிரியே இருக்கும் அந்த தோற்றம், வீடுகள் எல்லாமே. இந்த படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம் தானே. இந்த நெருப்பு கொளுத்துறதுக்கு ஒரு இடம் இருக்கும். பழைய காலத்தில் இந்த குளிரை போக்குறதுக்காக வீட்டுக்குள்ளே வச்சிருப்பேன். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்ட் பெனடிக்ஸ் மொனாஸ்ட்ரி அதிசம் ஹப்புத்தலைன்னு சொல்லி போட்டிருக்கு. இங்கே வந்தோடனே ஏதோ வேறு இடத்துக்கு வந்த மாதிரி ஒரு உணர்வு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு வேறுங்க. வெளியில் அப்படியே பூந்தோட்டங்கள் எல்லாம் இருக்குது. அப்படியே நாங்களும் காட்டுறோம் இங்கே என்னென்ன மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இந்த தாவரங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்துருப்போம் பொட்டானிக்கல் கார்டனில். ஞாபகம் இருக்குது, அந்த பொட்டானிக்கல் கார்டன் வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது இந்த லிப்டன் சீட் இருக்குது தானே, லிப்டன் சீட்டும் இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் போய்க்கொள்ளுங்க. எங்கள்கிட்ட வாகனம் அங்கே ஏறுமோ இல்லையோன்ற ஒரு டவுட்டில் நாங்கள் போகலை. முடிஞ்சால் நாளைக்கு நாளாண்டைக்கு போகக்கூடிய மாதிரி இருந்தால் அந்த இடத்துலையுமே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நான் அப்படியே காட்டுறேன். Haputale யில் இருக்கிற அதிசம் பங்களோவுக்கு நாங்கள் வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பெரிய ஒரு மாட மாளிகை மாதிரி அந்த நாளையில இருந்திருக்கும். இப்போ இதே மாதிரி வீடுகள் எல்லாம் சாதாரணம். ஸோ அந்த டைமில் வந்துட்டு இந்த மலையக பகுதிகளில் இது வந்துட்டு அவ்வளோ பெரிய விஷயம். இப்போவுமே இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இந்த புகை போகிற மாதிரியான ஒரு இது இருக்குது.
சைனா வச்சு கட்டின மாதிரியே கருங்கலா.
அந்த செட்டப் வந்துட்டு அப்படியே சுற்றுது. அதில் மேலே பாருங்க, அங்கே தெரியுதா? அது அப்படியே சுற்றி கொண்டே இருக்குது. இங்கே வந்தால் தங்கி கொள்ளலாம்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி விலை விவரங்கள்ன்றதையும் கேட்டு பார்ப்போம். முன்னுக்கு நல்ல வடிவான ஒரு பூந்தோட்டம் இருக்குது.
இந்த பக்கமாக தான் போகணுமா? மேலே பாருங்கள், மாடி, இது ஜன்னல் அமைப்பு, மற்றது பாவிச்சிருக்கிற கல்லுகள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. உள்ளுக்கு போயிட்டு நாங்கள் பார்ப்போம் உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, உள்ளே போயிட்டு வந்துட்டோம். உள்ளுக்கு வந்துட்டு மொத்தமாக இருபத்தஞ்சு அறைகள் இருக்குது. ஆனால் இதில் இப்போதைக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டு இடம் தான் காட்டினவை. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று காலப்பகுதியில் வந்துட்டு கட்டி முடித்தவையாம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்தில் கட்டி முடித்தவ. இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு டீ பிளான்டர் இருக்கார். ஸோ அவர்கிட்ட ஊருன்ற பேர் தான் இந்த இதுக்கு வந்துட்டு வச்சிருக்கார், அதிசமன் சொல்லி. அந்த நாளையில் வந்துட்டு இதுக்குள்ள கணக்க விஷயங்கள் இருந்தது. இப்போ உள்ளுக்கு நாங்கள் போய் பார்த்து நாங்கள் பார்க்கல வந்துட்டு அந்த ஹீட் வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டினதாக இருக்கட்டும். மற்றது இங்கே வந்துட்டு ஒரு பெயிண்டிங் இருக்குது. ஸோ அந்த ஓனர் இருக்கார் தானே, ஸோ அவருடைய ஒய்ஃப் வந்துட்டு வடிவா ஓவியங்கள் எல்லாம் வரைவா. அந்த ஓவியங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக கிடைக்கப்பெற்ற வர்ணங்கள்ல இருந்து பூச்சி, அதாவது வர்ணம் எல்லாம் பூசின வேண்டலாம் சொன்னவன். அடுத்தது குறிப்பாக வந்துட்டு அந்த ஓவியத்தை வந்துட்டு நீங்கள் எந்த இடத்துல இருந்து பார்த்தாலுமே வந்துட்டு உங்களோட கண்ணை பார்க்குற மாதிரி இருக்கும். ஓ, கிட்டத்தட்ட மோனாலிசா ஓவியம் இருக்குது தானே, மோனாலிசா ஓவியம் எப்படி நீங்கள் எந்த ப பக்கத்துல இருந்து எந்த திசையிலேருந்து பார்த்தாலுமே உங்களை நோக்கி பார்க்குற மாதிரி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஓவியம். மற்றது பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது அந்த கால பகுதியில் பயன்படுத்தப்பட்ட கொயின்ஸ் இருக்குது. வேறு வேறு நாட்டு, இப்போ கென்யா, உகண்டா, அடுத்தது சிங்கப்பூர் பழைய நாணயம், அப்படி ஏகப்பட்ட நாடுகள்ல பழைய நாணயங்கள் இருந்த, பாவிச்ச புக்குகள் இருந்த, எக்கச்சக்கமான விஷயங்கள் இருந்தது. ஸோ நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா கட்டாயமாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஸோ அதால் நாங்கள் வந்த விஷயத்தை அப்படியே எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், அதை நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். மறுபடி இங்கே வந்துட்டு இந்த கருங்கற்கள் வந்துட்டு இங்கே இருந்து எடுக்கப்பட்டது. மிச்சம் எல்லாமே வந்துட்டு வெளிநாட்டில் இருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள். ஸோ இந்த ரெண்டு பகுதிக்குள்ளேயும் உங்களை வந்துட்டு காட்டுவினம். அவரோட பேர் வந்துட்டு நான் இதில் போடுறேன். அந்த பேர் வந்துட்டு சொன்னவன், அவர்கிட்ட பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சார் தோமஸ் லிஸ்டர் வில்லியர்ஸ்ன்னு சொல்லி தான் போட்டிருக்கு. ஸோ அவருடைய அதான் இந்த மாளிகை. அதுக்கு பிறகு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலப்பகுதி நினைக்கிறேன், ஆண்டுகள் செய்ய ஞாபகம் இல்லை. அந்த காலப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தேன்டா, இதை வந்துட்டு ரணிலிட சித்தியோ யாரோ சம்திங், ஸோ ரணில் விக்ரமசிங்கே இருக்கார் தானே, ஸோ அவருடைய சித்தியோ அவை வந்துட்டு ஏதோ பேங்க்கில் லோன் வந்ததால் வந்துட்டு ஸோ இந்த வீடு வந்துட்டு அவைக்கு போனது. அதுக்கு பிறகு பேங்க்கில் ஏதோ லோன் வந்ததால் இந்த வீடை வந்துட்டு பேங்க் வந்துட்டு ஒரு திருச்சபை மாதிரி ஒரு மொனாஸ்ட்ரிக்கு வந்துட்டு வித்துட்டினும். ஸோ இப்போ வந்துட்டு அந்த விஷயங்கள்லாம் உள்ளுக்கு இருக்குது. ஸோ அவை ஃபாதர்ஸ் மாதிரி இங்கே வந்துட்டு இருக்கிறார்கள் வந்துட்டு ஃபோன் அதுகளெல்லாம் பாவிக்க முடியாது. ஸோ அவை தான் இந்த இடங்களில் இருக்கணுமென்றதையும் சொன்னவை. ஸோ நீங்கள் வந்தாலுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். இதுக்கு அங்கால வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. ஸோ அதில் உள்ளே போயிட்டு வந்த விஷயங்களை நான் அப்படி சொல்கிறேன். இதில் ஒரு பழைய காருமே இருக்குது பாருங்கள். ஒன்று ஸ்ரீ நம்பர் ஆயிரத்தி பதினாறு எழுபத்தொன்னுன்னு போட்டிருக்கு.
ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கிட்ட அறைகள் இருக்குது. அதில் ரெண்டு அறைக்கு தான் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் வந்துட்டு அந்த அவருடைய சிலை வந்துட்டு வச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், sir Thomas Lister Villiers. So இவர் தான் வந்துட்டு இந்த அதிசம்பங்களோட உரிமையாளர், அதாவது ஃபவுண்ட் ஃபவுண்டர். இவர் தான் கட்டினவர். கிட்டத்தட்ட கட்டி முடிச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று, ரெண்டு வருஷத்துலேயே கட்டி முடிச்சோன்னு சொல்லியிருக்கணும். ஸோ இவர் இறந்த அப்புறம் தான் அது வந்து கைமாறி இப்போ இப்படி வந்திருக்கு. அவர்கிட்ட சிலையுமே வந்துட்டு இந்த இடத்துல வச்சிருக்கணும். இந்த கட்டிடத்தை பார்த்தாலே தெரியும், ஏதோ இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு கட்டிடம் மாதிரி இருக்கும். அதுண்ட சாயல்லையே கட்டியிருக்கணும். அதிசம்பங்களவை பார்த்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். டவுனுக்கு போயிட்டு இனி தங்குற இடத்த அப்படியே பார்ப்போம், எங்கே தங்க போகிறோம்னு சொல்லி.
இதை பார்க்கறது ஒரு டீம் வருதுதானடா. அந்த ப- பங்களா பெரிய பங்களாடா. என்ன ஃபாதர் மச்சான், ஃபாதர் லெட்டர் ஒன்று எடுத்து.
ஓகே, கீழே வந்து நாங்கள் ஒரு அண்ணா வந்து எங்களை சந்தித்தவர். இங்கே தான் வீடியோ ஆரம்பத்தில் வேன் செய்கிறதுலேருந்து பார்க்குறாரு. உங்களோட பேர் என்னென்னா?
என்ன பேர் Niyas.
Niyas. Right right right. So இதால் அவர் போனவர் டக்குன்னு கண்டு சந்தித்தவர். இப்போ Camping சைட் தேடி கொண்டு இருந்தாங்க. அண்ணாவும் தனக்கு தெரிஞ்ச இடத்துல கால் பண்ணி எங்களுக்கு கேட்டு சொன்னவர். சந்தோஷம் அண்ணா, நன்றி.
ஓ, ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சது.
Right right. Okay, நாங்கள் இதில் டவுனில் இருக்கிற ஒரு ஃபுட் சிட்டிக்கு வந்தோம். நாங்கள் ஃபுட் சிட்டியில் வந்துட்டு இன்றைக்கி Camping பண்ணுறதுக்கு பானும் சொசைச்சும் முட்டையும் எடுத்துருக்கிறோம். ஸோ திடீரெண்டு நார்மலாக ரோட்டில் நிற்காம இங்கே Camping சைட் கணக்கே இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு Camping சைட்டில் நிற்கலாம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறோம். டென்ட்டு டென்ட்டும் இருக்குது, அதால் பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ இடல் கெஸ்ஸின Camping சைட்டுன்னு சொல்லியிருக்கு. சில இடங்கள்ல அந்த Camping சைட் வந்துட்டு ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ஐயாயிரம் படி ரேட்டெல்லாம் கேட்கணும். ஆனால் பப்ளிக்காக Camping பண்ணிட்டு நிற்கக்கூடிய மாதிரியுமே அதில் இன்னொரு கேம்ப் சைட் இருக்குது. ஸோ ஒரே மேலேயே நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு தான் போகிறோம். டவுன்லேருந்து ஒரு அஞ்சு இல்லை ஆறு கிலோமீட்டர் காட்டுது. போவோம், அங்கே போயிட்டு நிலவரத்தை பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதை சுற்றி கணக்கு Camping சைட் இருக்குது, ஏதாவது ஒன்று நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது இது ஒரு ஸ்டேஷன் தான்டா.
ஓகே, இப்போ நாங்கள் போய் கொண்டிருந்த நாங்கள் இந்த Camping சைட்டை நோக்கி கணக்கு இடத்துல Camping சைட்டுக்கு நாங்கள் கால் பண்ணி பார்த்தோம். நாங்கள் எல்லாருமே வந்துட்டு காசு கேட்கணும். ஸோ சில இடங்களில் வந்துட்டு அது ஓப்பன் ஏரியாவாக இருக்கும். யாருமே வந்துட்டு அந்த இடத்துல Camping பண்ணி நின்று கொள்ளலாம். ஆனால் அவ என்ன சொல்லினோம்னு சொன்னால், நாங்கள் கால் பண்ணி கேட்டு என்ன வாகனம் வந்துட்டு கொஞ்சம் உயரமான இடத்த போகணும். அவன் நாங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு போனால் நல்லா தானே இருட்டுது. ஸோ போயிட்டு திருப்ப வாரேன்னு சொன்னார்லாம் கஷ்டம். அதுக்காக கால் பண்ணிட்டு போவோம்னு சொல்லி கால் பண்ணி கேட்ட இடத்துல ஒரு நாலஞ்சு இடத்த கால் பண்ணி கேட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு தங்கள்கிட்ட டென்ட் எடுக்கணும், அது வந்து ஒரு எஸ்டேட் இடம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் சொன்னவன். சரி என்னட்டு எங்களுக்கு என்ன வாகனத்துக்கு ரெண்டு பேர் படுக்கலாம், வெளியில் டெண்டை போடலாம். ஸோ இதில் வந்துட்டு ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ஒன்று இருந்த அப்படி அந்த புள்ளியிலேருந்து வரைக்கும் இங்கால ரோட் சைட்லேயே ஒரு பெரிய இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வடிவாக நாங்கள் டெண்டை போட்டு நின்று கொள்ளலாம். ஸோ வாகனத்தை இப்படி சேஃபுக்கு இப்படி விட்டுட்டு இந்த இடத்த நாங்கள் டெண்டை போட்டு நிற்க போகிறோம். ஸோ Camping போட்டுட்டு விடியலும்னா ஒரு வியூ தெரியணும் தானே. ஸோ வியூவை மட்டும் நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க எப்படி இருக்குது. இதை விட வேறு என்ன வேணும் Camping பண்ணுறதுக்கு. ஸோ கடைசியாக நாங்கள் இந்த இடத்துலையே நிற்போம்னு சொல்லி முடிவு எடுத்துட்டோம். நல்ல அழகான இடம். இப்படியே தேயிலை கொழுந்து தோட்டங்கள் இப்படியே கீழே போகுது. கீழே ஒன்று ரெண்டு வீடுகளும் இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. இதுலேயே நாங்கள் இறுதியாக நிற்கலாம்னு சொல்லி முடிவு எடுத்துட்டோம். இதில் நாங்கள் பக்கத்தில் ஒரு சின்ன பெட்டி கடையுமே இருக்குது. ஸோ இதை விட வேறு என்ன வேணும்? ஸோ இதுலேயே நிற்கலாம். சரி, ஓகே. இப்போ இதுலேயே ஒரு சின்ன ஒரு கடை இருந்தது. அதில் நாங்கள் பிளேன் டீ வாங்கியிருக்கோம். பிளேன் டீ வாங்கிட்டு இதில் இருந்தே குடிப்போம். கீழே வந்துட்டு தேயிலை செடி மேலே அப்படியே அதில் வியூவை பார்த்துக்கொண்டு டீ குடிக்கிறோம். சரி, ஓகே, இவ்வளோ தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நாங்கள் இதில் தான் தங்க போகிறோம். நாளைக்கு அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல ஒரு விஷயத்தோடு வந்து உங்களோட சந்திக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.